எந்த ஜானரு நம்ம தமிழ் சினிமாவில் வரவே மாட்டேங்குது?
உண்மைக்கு நெருக்கமான தமிழர்களோட வாழ்வியல், இன்றைய தமிழர்களோட வாழ்வியல்
இன்றைய தமிழர்கள் வாழ்வியல் சார்ந்த படங்கள் வரலைன்னு நினைக்கிறீங்களா?
வர்றதே இல்லை.
ஓகே, வாழ்வியல் சார்ந்தனா இப்போது நிறைய படங்களை எடுக்கிறாங்களே. இப்போ கூட பார்த்தீங்கன்னா குட் நைட் ஒரு படம் வந்தது. அவங்க வாழ்க்கையில் நடக்கிற ஒரு சின்ன சம்பவம், அந்த கொரட்டை வர்றது அவங்க வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, அப்படி ஒரு படம் வந்திருக்கே.
அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு.
ஆ
அந்த மாதிரி வர படங்கள் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுது. அந்த மாதிரி படங்கள் நிறைய வர்றது கிடையாது. ஏதோ ஒன்று இரண்டு படங்கள் வர்றது, அந்த படங்கள் மிகப்பெரிய ஹிட் அடிக்குது. ஸோ மக்கள் அதுக்காக அந்த கண்டென்ட்டுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்காங்க.
ஏங்க வரலைன்னு சொல்கிறீங்க, வந்த படத்தை நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து நிறைய படம் வரலைன்னா நூறு படமும் அந்த மாதிரி எடுக்கணுங்கிறீங்களா?
இல்லை, இப்போ ம மலையாள பத்து படங்களை பற்றி நம்ம பேசுகிறோம். அதில் நிறைய படங்கள் அது வருது, வர எல்லா படங்களும் ஹிட் அடிச்சிருது.
இல்லை, அதுக்கு தான் உங்களுக்கு தகவலுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் நாலஞ்சு படம் இப்போ ஹிட்டான ஒரு நாலு படம் சொல்லுங்கள் முதல்ல, நான் வரேன் உங்கள்கிட்ட.
ஆவேசம்,
ஆவேசம், பிரேமலு, அப்புறம் manjummelboys, ஆடு ஜீவிதம், அப்புறம் அஞ்சு படம் ஆச்சு.
ம பிரேமலு, manjummelboys, ஆடு ஜீவிதம், பிரம்மயுகம்.
இது வரைக்கும் நீங்கள் இந்த சொன்ன இந்த படங்களுக்கு இடையில ஒரு நாற்பது ஐம்பது படம் வந்துட்டு சரியாகவே போகலை, தேட்டர்லேருந்து பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை.
உண்மை சம்பவத்தை தழுவி வர்றது வந்து கொஞ்சம் குறைவா இருக்கு கம்பேரிட்டிவ்லி. ஒரு நல்ல சினிமா என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு நல்ல சினிமா என்னை தூங்க விடாமல் செய்யும். அதுதான் நான் நம்புறேன். என்னை ஒரு படம் தூங்க விடாம என்னை அந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணுதுன்னா, அது எந்த அளவுக்கு எனக்கு நெருக்கமா இருந்திருக்கு, எந்த அளவுக்கு அதை நான் நான் ரிலேட் பண்றேன், எந்த அளவுக்கு அது என்னை பாதிக்குதுங்கிறது இருக்கு.
அப்போது Tamil Cinema உங்களை இது வரைக்கும் தூங்க விடாமல் செய்யலையா?